Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தியான ரெசிபி பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு கடையல் பண்ண போகிறோம். ஸ்பீடாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சூப்பராக பண்ணிக்கலாங்க, ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். கீரையை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, ஒரு கை துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாத்திரத்தை வச்சுக்கலாம். கீரையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் மீடியம் சைஸு, அதையும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அது நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த கீரைக்கு தாளிப்பு செஞ்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா வத்தல் வந்து ஒரு 2 மிளகா வத்தல் வந்து கிள்ளி போட்டிருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியான முறையில் ஸ்பீடாக ஒரு டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிட்டோம். அவ்வளோதான். நீங்கள் இதை வந்து நம்ம சாப்பாட்டிலே அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாதத்தில் போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றலாம். ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.